நீங்கள் எப்போதாவது இப்படி நினைத்திருக்கிறீர்களா, ஏன் யாரும் எனக்கு மதிப்பளிக்கவில்லைன்னு? நீங்கள் தவறாக இருக்கிறீர்கள் என நினைத்தால் அதுதான் இல்லை. உண்மையான காரணம் என்னவென்றால் உங்களுடைய சில பழக்கங்களால் தான். என்று நான் உங்களிடம் 10 அதிர்ச்சி தரும் பழக்கங்களை கூறுகிறேன். இதையெல்லாம் நீங்கள் விட்டுவிட்டால் உங்களுடைய வாழ்க்கை முழுமையாக மாறும். நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள் என்று நினைத்தால் தொடங்கலாம். 1. ஒவ்வொருவரையும் சந்தோஷப்படுத்துவதற்கு முயற்சி செய்தல். நீங்கள் எல்லாரையும் சந்தோஷப்படுத்த முயற்சிப்பது தவறு. இதனால் உங்களுடைய மதிப்பு குறைகிறது. உங்களுடைய சொந்த தேவைகள் மறைக்கப்படுகின்றன. நண்பர்களுடன் இருக்கும்போது, அலுவலகத்தில் பணிபுரியும் போது, குடும்பத்தினருடன் இருக்கும் போது என இப்படி எல்லாருக்கும் ஆம் என்று சொல்லும் போதெல்லாம் நீங்கள் உங்களை தானாகவே மறைக்கப்படுகிறீர்கள். இன்று ஒரு சவால். ஒரு நேரத்திலாவது மற்றவர்களை சந்தோஷப்படுத்தாமல் உங்கள் தேவையை முதலில் முழுமையாக செய்யுங்கள். 2. ஆம் என சொல்வதற்கு மறுக்காதது. நீங்கள் அனைத்திற்கும் ஆமாம் என சொல்வீர்கள். இதனால் தான் நீங்கள் மதிப்பற்றவராகவே இருக்கின்றீர்கள். சில சமயத்தில் இல்லை என்று சொல்லும் பழக்கம் கூட வெற்றி தரும். இன்று ஒரு பயிற்சி. ஒரு விஷயத்திற்காவது இல்லை என்று சொல்லுங்கள். இதனை உணர்வுடன் பின்பற்றுங்கள். 3. விமர்சனங்களை தனியாக எடுத்துக் கொள்ளுதல். ஒருவர் விமர்சனம் சொன்னால் அதை தனிப்பட்ட தாக்கமாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். அதை வாழ்க்கை உங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பாடம் என்று எடுத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வெளிப்படையான கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளும் போது அனைவரும் உங்களை மதிப்பார்கள். இன்று ஒரு சவால். ஒரு விமர்சனத்தை எடுத்துக்கொண்டு அதில் இருந்து ஒரு பாடத்தை எழுதுங்கள். 4. தவறுகளை மறைக்க முயற்சி செய்தல். நீங்கள் தவறுகளை மறைத்தால் மக்கள் உங்களை நம்ப முடியாது என்று நினைப்பார்கள். வெளிப்படையாக இருப்பவர்கள் மட்டுமே என்றும் மதிப்பு பெறுகிறார்கள். உங்கள் தவறுகளை ஒப்புக்கொள்ள பழகுங்கள், அதுதான் சக்தி. உதாரணம், ஒரு வேலைப்பாட்டில் நீங்கள் செய்யும் தவறுகளை செய்தது தவறுதான் என்று ஒப்புக்கொள்வது. 5. நேரங்களை வீணாக்கும் பழக்கம். நீங்கள் உங்கள் நேரத்தை முக்கியமில்லாத விஷயங்களில் செலவிட்டால் யாரும் உங்களை மதிப்படைய விட மாட்டார்கள். நேரம் என்றால் மதிப்பு என்பதை முதலில் உணருங்கள். இதை எப்போதும் உங்கள் மனதில் ஆழமாக வைத்திருங்கள். உங்களுக்காக ஒரு டிப்ஸ் சொல்லட்டுமா?
தினமும் 1 மணி நேரமாவது selfvalue time என்று ஒரு நேரம் வைத்துக் கொள்ளுங்கள். 6. அதிர்ச்சி இல்லாமல் சூழ்நிலைகளை ஒப்புக்கொள்வது. நீங்கள் உங்களுக்கு வரும் எதிர்ப்புகளை எதிர்கொள்ளாமல் அப்படியே ஏற்றுக்கொள்வதால் தான் அனைவரும் உங்களை இவர் எளிதில் கட்டுப்படக்கூடியவர் என்று நினைக்கிறார்கள். நீங்கள் சவால்களை துணிச்சலாக எதிர்கொண்டு வலிமை காட்ட வேண்டும். இன்று ஒரு சவால். ஒரு எதிர்மறையான சூழ்நிலைக்கு என்னால் செய்ய முடியும் என துணிச்சலுடன் சொல்லுங்கள். 7. உங்களை அடுத்தவர்களுடன் ஒப்பிடுதல். நீங்கள் உங்களுடன் அடுத்தவர்களை ஒப்பிட்டால் உங்களுடைய மதிப்பு குறைகிறது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்களின் தனிப்பட்ட சாதனைகளில்தான் மதிப்பு உள்ளது. இன்று ஒரு பயிற்சி. ஒவ்வொரு நாளும் உங்களின் ஒரு தனிப்பட்ட சாதனையை பதிவு செய்யுங்கள். 8. உங்களுடைய உணர்வுகளை மறைத்தல். உங்களுடைய உணர்வுகளை மறைத்தால் மக்கள் யாரும் உங்களை மதிக்க மாட்டார்கள். உங்கள் உணர்வுகளை வெளிப்படையாக பகிருங்கள். இது உங்கள் சக்தியை வளர்க்கும். உதாரணம், அனைத்து பிரச்சனைகளையும் எல்லோரிடமும் நேரடியாக பேசுங்கள். 9. நீங்கள் தோல்வி ஏற்பட்டவுடன் சோர்வடைவது. நீங்கள் எளிதில் சோர்வடைவீர்கள் என்றால் அடுத்தவர்கள் உங்களை மதிக்க மாட்டார்கள். உங்களது திடமான முயற்சி மட்டுமே மதிப்பை உருவாக்கும். தோல்வியிலிருந்து கற்கக்கூடிய பாடங்களில் ஒன்று வலிமை. இன்று ஒரு சவால். நீங்கள் உங்களுடைய தோல்வியிலிருந்து நீங்கள் கற்றுக்கொண்ட ஒரு பாடத்தை எழுதுங்கள். நீங்கள் அடுத்தவர்களின் மனதை புரிந்து கொள்ளாதது. நீங்கள் அடுத்தவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளவில்லை என்றால் அவர்கள் உங்களுக்கு மதிப்பளிப்பதில்லை. பரஸ்பரமான கண்ணோட்டம்தான் உண்மையான மதிப்பு. இன்று ஒரு பயிற்சி. ஒருவரின் பார்வையை புரிந்து கொள்ள நீங்கள் 5 நிமிடமாவது செலவிட பாருங்கள். இன்று நீங்கள் இதில் எந்த பழக்கத்தை நிறுத்தப் போகிறீர்கள்? ஒரு சிறிய மாற்றம் கூட உங்களின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். யாரும் உங்களை மதிக்கவில்லை என்று நீங்கள் நினைத்தால் முதலில் உங்களுடைய மதிப்பை நீங்களே உணருங்கள். இன்று உடனே உங்களுடைய மாற்றத்தை ஆரம்பிக்கவும்.